சகோதரர் அவங்களுடைய கேள்வி, இன்றைக்கு தப்லீக் ஜமாத் என்கிற ஒரு ஜமாத் வந்து தமிழகத்துல இருக்கிறாங்க. பல பள்ளிவாசல்கள்ல போய் தங்கி இருந்து அங்க வணக்க வழிபாடுகளை செய்யறது, இது போன்ற காரியத்துல ஈடுபடுவாங்க. அதே போல சகோதரர் சொல்வதை போல அந்த தாலீம் கிதாபு, அதே மாதிரி அமல்களின் சிறப்பு, ஃபலாயில் என்று சொல்லப்படுகிற அந்த அமல்களின் சிறப்பு, அதுல தொழுகையின் சிறப்பு, நோன்புகளின் சிறப்பு, இப்படி பல புத்தகங்கள் அந்த சக்கரியா ஜக்கரியா மௌலானா என்பவரால் எழுதப்பட்ட அந்த அமல்களின் சிறப்பு என்கிற புத்தகத்தை படிக்கிறது. அப்ப இது தொடர்பாக தௌஹீத் ஜமாத்து என்ன சொல்லுது, மார்க்கம் இது தொடர்பாக என்ன கருத்து சொல்லுது, இது அவங்களுடைய கேள்வி. முதலாவது அந்த கொள்கை விஷயத்தை எடுத்துவிட்டு அடுத்து வந்து அந்த தப்லீக் செல்வது சம்பந்தம் பேசும். அந்த கொள்கை என்று வந்துவிட்டால் நமக்கு அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் எதை சொன்னார்களோ அது மட்டும்தான் மார்க்கம். இதை தாண்டி நமக்கு வேற எதுவுமே மார்க்கமாக இருக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கிட வேண்டியது. ஏன்னா அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்து விட்டு என்ன சொல்றான்? யா ஐயுகர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலை, உங்களுக்கு எது இறைவன் புறத்திலிருந்து எடுத்து சொல்லப்பட்டு விட்டதோ அதை நீங்க முறையா எடுத்து சொல்லிருங்க. ரசூலுல்லாஹி அவங்க தானே நமக்கு அல்லாஹுவின் தூதர், அவங்க மூலமா தானே நம்ம இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இன்றைக்கு இந்த இறுதி உம்மத்து அறிஞ்சிருக்குது. எந்த நபர் மூலமாக இந்த இறுதி உம்மத்து இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்திருக்கிறதோ அந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக், உமது இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை நீங்க கரெக்டா எடுத்து சொல்லிருங்க. அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் ஃபமா பல்லகுத ரிசாலத்தஹு, உங்களுக்கு வழங்கிய தூதுத்துவத்தை ஒரு காலம் நீங்கள் எடுத்து சொன்னவராக ஆக மாட்டீர் அப்படின்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள பார்த்து பேசுறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களாக இருந்தாலும் இந்த மார்க்கத்துல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்ன செய்தி சொல்லப்பட்டதோ அதை மட்டும்தான் எடுத்து சொல்லணும். அது இறை தூதருக்குள்ள ஒரு கட்டளை. அதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு வசனம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் அன்னைக்கு இருக்கத்தானே செஞ்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொந்த பந்தத்திலேயே இஸ்லாத்தை ஏற்காத நபர்கள் எல்லாம் உண்டுதானே. அந்த மக்கத்து முஷ்ரிக்கின்கள் பல நபர்கள், அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொந்தக்காரங்களும் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல அந்த மக்கள் ரெண்டு சமுதாய சமுதாயமா இருப்பாங்க. ஒண்ணு இறை தூதரை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள், இன்னொன்னு அந்த இறை தூதரை ஏற்றுக்கொள்ளாத, மறுமையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மக்கள். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இதா துத்துலா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், நம்முடைய தெளிவான சான்றுகள் இந்த மக்களிடத்துல ஓதி காண்பிக்கப்படுகிற பொழுது, அல்லாஹ்வினுடைய அந்த சான்றுகள் இந்த மக்களிடத்துல ஓதி காண்பிக்கப்படும் பொழுது முஸ்லிம்கள் அதை ஏத்துக்குவாங்க. அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்குதா, அதை நாங்க ஏத்துக்கிறோம், இதுதான் முஸ்லிம்களுடைய நிலையா இருக்கும்.
காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நம்முடைய சந்திப்பை நம்பாம சில நபர்கள் வாழ்றாங்கல்ல உலகத்துல, அதாவது மறுமையில நம்ம அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை இல்லாமல் வாழக்கூடியவர்கள் அவங்க சொல்லுவாங்களா? இந்த இறைவசனங்கள் சொல்லப்படும் பொழுது அந்த இறைவசனத்தை சொல்லக்கூடிய முகமது நபி இடத்துல இஅ்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா, எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், வேற ஒரு குர்ஆன் நீங்க கொண்டு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய செய்தியை தான் அப்படியே எடுத்து சொல்றாங்க. முஸ்லிம்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதை போல அன்றைக்கு மறுமையை நம்பாத, இறைவனை நம்பாத மக்கள் என்ன சொல்லுவாங்களா? எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. அடுத்து சொல்லுவாங்களா, அவு பத்தில்ஹு, அல்லது உங்களால முழு குர்ஆனை மாத்த முடியாட்டாலும் அதுல உள்ள நான் எங்களுக்கு தோன்ற சில சட்டங்களையாவது மாத்தி சொல்லுங்க அப்படின்னு நபியே உங்கள்கிட்ட சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு தகவலை சொல்லிட்டு அதுக்கடுத்து நபியை விட்டு சொல்ல சொல்றான். குல், நபியை நீங்க சொல்லுங்க, மா யகூனிலி அன் உபத்திலஹு மின் தில்காஇ நஃப்ஸி, இறைவன் சொல்லி சென்ற இந்த செய்தியில எந்த ஒரு விஷயத்தையும் நானாக சுயமாக மாற்றுவதற்கு அல்லாஹ் எனக்கு அனுமதி வழங்கவில்லை என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் சொன்னதைத்தான் அப்படியே நான் எடுத்து கொண்டு வந்து சேர்க்கணும், அதுதான் என் பொறுப்பு. இறைவன் சொன்னதுல கொஞ்சத்தை கூட மாற்றுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்ல. இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்ற நபியை விட்டு, இன் அத்தபிஉ இல்லாமா யூஹா இலைய, நான் செய்யக்கூடிய காரியங்களை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது எனக்கு வஹியாக அருளப்பட்டதோ அதைத்தான் நான் செய்கிறேன். என்னுடைய சுய விருப்பத்தை நான் செய்யல, அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியை மட்டும்தான் நான் செய்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறார். இன் அசைத்து ரப்பி, நான் என்னுடைய இறைவனுக்கு மாறு செய்தேனேயானால் அந்த இறைவன் என்னை மறுமை நாள்ல கடுமையாக தண்டிச்சிருவான்னு பயப்படுறேன் அப்படின்னு நபியை நீங்க சொல்லுங்கிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு என்ன காட்டுகிறது? முகமது நபி இறைவனுடைய தூதர், அல்லாஹ்விடமிருந்து செய்தியை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. அந்த முகமது நபிக்கே இந்த மார்க்கத்துல ஒன்றை சேர்ப்பதற்கோ இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயத்தை மாற்றுவதற்கோ அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. அப்ப அந்த அளவுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஒரு மார்க்கமாகத்தான் அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை வச்சிருக்கிறான். அதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நபியே வலவ் தகவ்வல அலைனா பஅதுல் அகாதிப், நாம் சொன்ன செய்திகளில் சில செய்திகளை நீங்கள் மாற்றி சொன்னாலும், நாம சொன்னதுல கொஞ்சத்தை நீங்க மாத்தி சொன்னாலும், லஅகதுனா மின்ஹு பில் யமீன், என்னுடைய வலக்கரத்தால நான் உங்களை பிடிச்சிருவேன். சும்மல கத்தஐனா மின்ஹுல் வதீன், உங்களுடைய நாடி நரம்பை தரித்து விடுவேன். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிஸீன், இப்படி நான் உங்களை தண்டிக்கும் பொழுது என்னிடத்து என்னுடைய தண்டனையிலிருந்து காப்பாத்துறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் பேசுறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில செய்திகளை மாத்தினாலேயே அல்லாஹ்வின் தூதருக்கு கடுமையான தண்டனை இருக்குது. அப்ப இதெல்லாம் மொத்தமா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாம்ங்கிறது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு சொந்தமான மார்க்கம். அந்த இஸ்லாத்துல நாம் ஒன்றை கூடும் அல்லது நாம் ஒன்றை கூடாது என்று எந்த ஒரு முடிவெடுப்பதாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு என்ன சொன்னானோ அது மட்டும்தான். இந்த ஒரு பேசிக் இப்ப மனசுல வச்சுக்கிட்டு இப்ப தாலிம் தொகுப்பு அதுக்குள்ள வாங்க. அதே மாதிரி ஃபலாயில் என்று சொல்லி ஃபலாயிலு சௌமு, ஃபலாயிலு சலா என்று தொழுகையின் சிறப்பு, நோன்பின் சிறப்பு, ஜக்காத்தின் சிறப்பு என்று நிறைய எழுதப்பட்டிருக்கிறதே, அது போன்ற அந்த சிறப்புகள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல முழுக்க முழுக்க குர்ஆன் வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் மட்டும்தான் இருக்குதா? மார்க்கங்கிற ரசூலுல்லாஹி காலத்திலேயே முழுமை அடைஞ்சிருச்சு இல்ல. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நான் இன்றோடு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், பரிபூரணப்படுத்தி விட்டேன். ரசூலுல்லாஹி காலத்திலே இஸ்லாம் முழுமை அடைந்து விட்டது. அப்ப முழுமையடைந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஒன்றினுடைய சிறப்பை பற்றி சொல்வதாக இருந்தால் அந்த சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதரை தெளிவாக சொல்லிருவாங்க. தொழுகையினுடைய சிறப்பு குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லலையா? நோன்பினுடைய சிறப்புகள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலையா? ஆனால் இன்றைக்கு அந்த தாலிம் தொகுப்புகளிலேயும் அமல்களின் சிறப்பு புத்தகங்களிலேயும் அதில் இருக்கக்கூடிய செய்திகளில் பெரும்பாலான செய்தி எப்படி இருக்கிறது? குர்ஆன் வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சென்ற செய்திகளையும் அங்கே மேற்கோள் காட்டப்படுவதில்லை. அங்கே முன்னாடி வாழ்ந்த அறிஞர் ஒரு மகான் இப்படி இருந்தார், நல்லடியார் இப்படி இருந்தார். அந்த தொழுகையினுடைய சிறப்புல எடுத்து பார்த்தீங்கன்னா கபூர்ல ஒரு தொழுது கொண்டே இருந்தார். செய்திகளை பார்க்கிறோமா இல்லையா? நீங்க அந்த தொழுகையினுடைய சிறப்பு அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மகான் கபூர்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? அவர் தொழுதுகிட்டே இருந்தாரு. இன்னொரு மகானு அவர் வந்து இரவு முழுக்க தொழுதுகிட்டே இருப்பாரு. மக்களுக்கு தொழுகையை ஆர்வப்படுத்துவதற்காக இன்றைக்கு இது போன்ற ஒரு மகான் அப்படி செய்தார், இந்த மகான் இப்படி செய்தார், இந்த நல்லடியார் இப்படி செய்தார் என்று இது போன்ற கருத்துக்கள் இருக்குது. முதல்ல நம்ம மார்க்கத்தினுடைய சட்டம்ங்கிறது ரசூலுல்லாஹி காலத்தோடு முடிந்து விட்டது. என்னென்ன சிறப்புகள் சொல்ல வேண்டுமோ அந்த சிறப்புகளை அல்லாஹ்வே நமக்கு கற்றுத்தரணும். தொழுகைக்கு என்ன சிறப்பு இருக்குது, நோன்புக்கு என்ன சிறப்பு இருக்குது, ஜக்காத்துக்கு என்ன சிறப்பு இருக்குது, அது அல்லாஹ் மட்டும்தான் கற்றுத்தர வேண்டும். அப்ப அல்லாஹ் மட்டும் கற்றுத்தர வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு மகான் இப்படி சொன்னாரு, மகான் இப்படி நடந்து காட்டினார் என்று ஒரு தனிப்பட்ட நபருடைய செயலாக எடுத்து காட்டுவது இது வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கத்துக்கு மாற்றம் தானே. இப்படி வந்து கபூர்ல வந்து தொழுக முடியுமா? கபூர் வாழ்க்கையை பத்தி மார்க் என்ன சொல்றது எடுத்து பாருங்க. கபூர்ல எந்த ஒரு மனிதன் மரணித்தாலும் அவங்களுக்கு மன்னரை வாழ்க்கை இருக்குது. மன்னரை வாழ்க்கை ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு, நல்லவங்களா இருந்தா கபூர்ல வந்து புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. கெட்டவங்களா இருந்தா மலக்குமார்களால அவங்க வேதனைக்கு உட்படுத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. இதுதான் மார்க்கம் நமக்கு சொன்ன செய்தி. அப்ப ஒருவேளை ஒரு மகான் நல்லவராக இருக்கட்டுமே, நல்லவராக இருக்கக்கூடியவருக்கு அவர் வந்து கபூர்ல தொழுதுகிட்டே இருப்பாருன்னு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்குதா? கபூர்ல நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பாருன்னு வழிகாட்டுதல் இருக்குதா? குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பார்னு வழிகாட்டுதல் இருக்குதா? புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்கி கொண்டு இருக்க போறாரு. அப்ப மார்க்கம் நமக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கு, அதுக்கு மாற்றமாக இல்லை இவர் கபூர்ல தொழுதுகிட்டு இருந்தாரு. அப்ப இப்படி நபிமொழிக்கு மாற்றமான கருத்துக்கள் எத்தனை அதுல உள்ள அடங்கி போய் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அஹ் தொழுகையினுடைய அந்த சிறப்புகளை பத்தி சொல்லும் பொழுது அந்த நிறைய நேரம் நின்று தொழுகணும் என்பதற்காக ஒரு ஆள் வந்து காபாவில தனியாக தொழுதாரு, அந்த தொழுகையில இரவு நேரம் முழுக்க முழுக்க தொழுதுகிட்டே இருந்தாரு என்பதை வலியுறுத்தக்கூடிய பல செய்திகளை என்ன செய்யறாங்க, எடுத்து காட்டுறாங்க. அதுல வந்து நிறைய சூறாக்களை ஓதி தொழுகிறாரு, ஒரு சூறாக்களை ஓதி தொழுகும் பொழுது ஒரு காலை தூக்கிக் கொள்வார். இப்படி பல செய்திகள் உள்ள வருதுங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இரவு முழுக்க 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 தொழுதுட்டே இருக்கிறத மார்க்கம் நமக்கு அனுமதிக்குதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல அதுக்கு நேர் மாற்றம் ஒரு செய்தி நடக்குதா இல்லையா? ஒரு மூன்று நபர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதரானா வீட்டுல இல்ல, வீட்டுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுடைய மனைவிமார்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மனைவிமார்கள் இருக்கிறப்ப சரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இபாதத்து எப்படி இருக்கும் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இபாதத்து இந்த மாதிரிலாம் இருக்கும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மனைவிமார்கள் எடுத்து சொல்லிடுறாங்க. எடுத்து சொன்ன பிறகு அப்போது அந்த மூன்று நபர்கள் முடிவு எடுக்கிறாங்க. அதுல ஒரு ஆளு, இனிமே நான் காலை ஃபுல்லா நோன்பு வைப்பேன். இன்னொரு நபர், நான் இரவு முழுக்க முழுக்க தொழுதுகிட்டே இருப்பேன். எந்த தாலிம் கித்தாபுல நைட்டு ஃபுல்லா தொழுதுகிட்டே இருந்தாரு, தொழுகையிலேயே தன்னுடைய முழு இரவு வணக்கத்தை கழிச்சாரு என்கிற ஒரு செய்தியை சொல்றாங்களோ, இது போன்ற ஒரு தன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்தில் வாழ்ந்த ஒரு தோழர் குறிப்பிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களுடைய பாவத்தை அல்லாஹ் முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டான். அவங்களே நிறைய வணக்க வழிபாடுகளை ஈடுபட்டா இனிமே நானெல்லாம் நைட்டு ஃபுல்லா தொழுதுகிட்டே தான் இருப்பேன், பகல் முழுவதும் நோன்பு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இன்னொருவர் சொல்றாரு, நான் இனிமே திருமணமே முடிக்க போறது இல்ல. இப்படி சொல்லும் பொழுது இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க வீட்டுக்கு வந்த உடனே எடுத்து சொல்லப்படுது. வீட்டுக்கு வந்த உடனே எடுத்து சொல்லப்பட்ட பிறகு அடுத்து என்ன நடக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சூப்பரான ஒரு காரியத்தை பண்ணாங்க. ஒருவர் டெய்லி நோன்பு வைக்கணும்னு நினைச்சாரே, சிறந்த ஒரு காரியம். நைட்டு ஃபுல்லா தொழுதுகிட்டே இருக்கணும்னு நினைச்சாரே, ரொம்ப சிறந்த காரியம் என்று அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஆர்வப்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மூன்று நபர்களை மீண்டும் வர வைத்து, இப்படி இப்படி எல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இப்படி நீங்க செய்யக்கூடாது, தடுக்கத்தான் செய்யறாங்க. என்னுடைய நிலையை எடுத்துக்கிடுங்க, நான் இரவு முழுக்க தொழுதுகிட்டேவா இருக்கிறேன், தூங்கவும் செய்யறேனா இல்லையா? நான் எல்லா நாளும் நோன்பு வைக்கவா செய்யறேன், நோன்பு வைக்காமலும் இருக்கிறேனா இல்லையா? அதே போல நான் வந்து திருமணமும் முடிச்சிருக்கிறேனா இல்லையா? ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி, யார் என்னுடைய வழிமுறைக்கு மாறு செய்யறாங்களோ அவங்க என்னை சார்ந்தவர் கிடையாது. அப்ப இரவு முழுக்க ஒருவர் தொழுது கொண்டே இருப்பேன் என்று சொல்லுவத இது என்னுடைய வழிமுறைக்கு மாறு செய்யறாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த அமல்களின் சிறப்பு என்ற பெயர்ல இன்றைக்கு அதுல என்ன சொல்லப்படுகிறது? அதுல முன்னாடி வாழ்ந்த மகான்கள் என்று சொல்லி இரவு முழுக்க தொழுதாரு, காபத்துல்லாவுல தொழுதாரு என்று இப்படியெல்லாம் அந்த தொழுகையினுடைய சிறப்பு ஆர்வப்படுத்துறது குர்ஆனுடைய செய்தியை சொல்லுங்க. எத்தனையோ பல வசனங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையினுடைய சிறப்பை பற்றி எவ்வளவோ சொல்லி இருக்கிறாங்க. அந்த நபிமொழிகளை மட்டும் குர்ஆன் வசனங்களை மட்டும் சொல்வதை நிறுத்திவிட்டு அதை தாண்டி என்ன பண்றாங்கன்னா அதை அதை சொல்லாம மத்த மத்த அடுத்தவர்களுடைய செய்திகளை எடுத்து சொல்வது, இப்படி அடுத்தவர்களுடைய செய்திகளை சொல்லி சொல்றதுக்கு இதுக்கு நமக்கு மார்க்கத்துல அனுமதிக்கல.
தன்னுடைய சுய கருத்தையே சேர்ப்பதற்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு அனுமதிக்காம இருக்கும் பொழுது இன்றைக்கு அதைத்தான் ஒரு பெரிய ஒன்றாக கருதி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல உள்ளதைத்தான் நம்ம பேசுறோம். நம்மளையும் இது போன்ற அந்த தப்லீக் ஜமாத்துக்கு அழைப்பார்கள். சரி, அப்படி அழைக்கிறீங்களா, வர்றோம். அங்க வந்து குர்ஆனை எடுத்து படிப்போமே, குர்ஆனை நல்லா குர்ஆன் படிச்சா நமக்கு விளங்கத்தானே செய்யும். குர்ஆனை மட்டும் நாம எடுத்து படிப்போம், நபிமொழிகளை மட்டும் நாம எடுத்து படிப்போம், அதுல உள்ள சட்டங்களை மட்டும் நாம எடுத்து சொல்லுவோம், அதை பத்தி விலக்கி பேசுறதுக்கு டைம் கொடுங்க, நாங்களே அதுலயே வந்து கலந்துக்கிறோம் என்று கேட்டா இல்ல அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டோம். அப்ப இது இது என்னங்கிற ஒரு தப்லீக் ஜமாத்துங்கிறது அது முழுக்க முழுக்க மார்க்கத்திற்கு உட்பட்ட ஒரு அம்சமாக இருந்தால் அந்த குர்ஆன் சுன்னா என்கிற இந்த அடிப்படையில கரெக்டா இருக்கணும். அந்த குர்ஆன் சுன்னாவை தாண்டி இதர அடிப்படைகளை நாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஏன்னா இந்த மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு சொந்தமான மார்க்கம். இந்த அல்லாஹ்விற்கு சொந்தமான மார்க்கத்துல ஒன்றினுடைய சிறப்பாக நாம சொல்றதா இருந்தா அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அதுதான் உண்மையான சிறப்பாக இருக்க முடியுமே ஒழிய, நாமளா கடந்த காலத்துல இப்படி இருந்துச்சு, அந்த மகான் இப்படி இருந்தார் என்று நாமளா அதை சிறப்பு என்று நினைத்தால் நாம மார்க்கங்கிறது முழுமையாகல. ரசூலுல்லாஹி இந்த முழுமையை சொல்லி முடிக்கல, பின்னாடி வந்து நாம எல்லாம் சேர்ந்துதான் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி இருக்கிறோம் என்ற அந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கே அது மாற்றமான அம்சமாக இருக்கிறது. இன்னும் அதுல நோன்பு என்ற கான்செப்ட் எடுத்து பாருங்க, அதுல நிறைய உள்ள சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த தொழுகை என்ற கான்செப்ட்ல எடுத்து பாருங்க, அதுல நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். அப்ப இதுல வந்து அந்த பேணுதல் என்ற அடிப்படையில, மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுதல் என்ற அடிப்படையில மார்க்கம் தடுத்திருக்கிற செய்திகளை எல்லாம் இந்த மகான் செஞ்சார், அந்த மகான் செஞ்சாரு என்று இப்படி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒருவன் மரணித்து விட்டால் அத்தோடு அவனுடைய அமல்கள் அனைத்துமே முடிஞ்சிடும், மூன்று நல்லறங்களை தவிர ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அந்த மூணு நல்லறங்கள்ல என்ன? ஒருவன் உயிரோடு வாழும் பொழுது சதக்கத்துல் ஜாரிய தர்மம் பண்றான், அதுவே நிரந்தர நன்மை தர்ற மாதிரியான தர்மம் பண்ணா அதனுடைய நன்மை கிடைக்கும் நாங்க. ரெண்டாவது, ஒருவன் பயனுள்ள கல்வி அடுத்தவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனான், அதனுடைய நன்மை கிடைக்கும் நாங்க. மூணாவது, ஒரு சாலிகான குழந்தை அவங்களுக்காக துவா செஞ்சா அதனுடைய நன்மை கிடைக்கும் நாங்க. இது அல்லாத மற்ற அனைவருடைய நன்மையுமே அது எந்த நன்மையும் ஒருவர் செய்ய முடியாது. ஒருவருக்கு மௌத்து வந்துட்டா அத்தோடு எல்லா நல்லறங்களும் முடிஞ்சிரும். அப்ப எப்படி மகான் வந்து கபூர்ல இருந்து தொழுதாரு? மண்ணறையிலிருந்து தொழுவதற்கான அந்த காரணம் என்ன? அப்ப அது இது போன்ற பல அடிப்படைகளுக்கு மாற்றமாக இருக்கிறது. அதை பற்றி விளக்குவதாக இருந்து இன்னும் அதிகமாக விளக்கி கொண்டு போகலாம். அதனால அந்த அதனுடைய கொள்கையே பற்றி தவறாக இருக்கிறது ஒண்ணு. சரி, அடுத்தவங்க அழைக்கிறாங்களா இல்லையா? நீங்க மூணு நாளைக்கு வாங்க, நாற்பது நாளைக்கு வாங்க, அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு கூட நம்ம பிரச்சாரத்துக்கு போவோம் என்று இப்படி அழைக்கப்படுவது இது ஒரு இது இருக்குதுங்க. இப்ப இது இருக்கும் பொழுது இதுல நாம கவனிக்க வேண்டிய செய்திகள் என்னன்னா, இன்றைக்கு அந்த தாவா பணி இருக்குதா இல்லையா? தாவா பணியும் அது வந்து முறையாக கொண்டு செல்லப்படுதா என்று நீங்க பாருங்களேன். அவர்களுடைய தாவா பணி அது வந்து எல்லா வட்டங்களும் இப்படித்தான் இருக்கும். தொழுகையை நோக்கி அழைப்பார்கள், குர்ஆன் ஓதுறதுக்காக வாங்க, மார்க்க தீன தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமா இருக்குது. அது ஒண்ணு. இதை மாத்திரம் சொல்றாங்களே ஒழிய இன்னும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற அத்துணை தீமையான காரியத்தை தடுக்கிறாங்களா? இன்னைக்கு இங்க ஒரு தனி ஜமாத்தாக இருந்து நம்ம என்னென்ன பிரச்சாரங்களை சந்திக்கிறோம். வரதட்சணைக்கு எதிராக எவ்வளவோ கடும் போக்கு நாம பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம். அந்த வரதட்சணைக்கு எதிராக பேசப்படுகிறதா? வட்டிக்கு எதிராக எவ்வளவோ நாம வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றோம். அந்த வட்டிக்கு எதிராக பேசப்படுகிறதா? அதே போல இன்றைக்கு சமுதாயம் எவ்வளவோ பல தவறான பாதையை நோக்கி போகுது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நன்மைகளை மாத்திரம் நம்ம ஏவிட்டு போவோம், தீமைகள் என்பது தானா விலகி போயிடும் என்று நினைக்கிறார்கள். இது அல்லாஹ் நமக்கு அப்படி சொல்லல. இறைவனுடைய வழிகாட்டுதல் எதை எடுத்துக்கிட்டாலும் நன்மையை ஏவுதல் என்கிற வார்த்தையை அல்லாஹ் எங்கெல்லாம் பயன்படுத்துறானோ, குர்ஆன்ல பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான இடங்கள் அந்த நன்மை என்கிற அந்த விஷயத்துக்கு அடுத்தபடியாக தீமையை தடுத்தல் என்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வந்து நிற்கும். சூரத்து தௌபாவில் அல்லாஹ் பேசுறான், வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின். நம்பிக்கை கொண்ட ஆண்னா யாரு தெரியுமா? நம்பிக்கை கொண்ட பெண் என்றால் யாரு தெரியுமா? அவங்க இந்த உலகத்துல அடுத்தவங்களோட உற்ற நண்பர்களாக இருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், யஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையான காரியத்தை ஏவுவார்கள். அத்தோடு மட்டும் முடிக்காம வயன்ஹவுன அனில் முன்கர், தீமை செஞ்சாலும் தடுப்பாங்க. அப்ப அந்த நன்மை ஏவுதல் என்கிற ஒரு காரியம் வந்துட்டாலேயே அதற்கடுத்து அந்த தீமையை தடுக்கிற ஒரு அம்சத்தையும் அல்லாஹ் சேர்த்து விடுகிறான். அதே போல இன்னொரு வசனத்துல சொல்லுகிறான், வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களிலே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கட்டும். இன்னைக்கு அவங்க இந்த வசனத்தை சொல்லுவாங்க, ஆனா அதனுடைய முழுமையான விஷயத்தை கடைபிடிக்கிறாங்களா? உங்கள ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கட்டும், எதுஊன இலல் ஹைர், மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பதற்காக, யஅமரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவதற்காக. அதற்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கக்கூடிய நபர்களாகவும் உங்கள ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கட்டும். அப்ப நன்மையை ஏவுதல் என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு கான்செப்டோ, அதே போல சமுதாயம் செய்யக்கூடிய தீமைகளை தடுப்பது அதிலேயும் முன்னணியில நிக்கணும். ஆந்திரா இன்னைக்கு அந்த தப்லீக்ல உள்ள அவங்களுடைய அந்த கொள்கை பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டா நாம நன்மையை கொண்டு வந்துருவோம். அதற்கு அவர்கள் உதாரணங்கள் எல்லாம் ரொம்ப அதை கடுமையான சொல்லுவார்கள். இருட்டாக இருக்கிற இடத்துல வெளிச்சத்தை கொண்டு வந்தா போதும், தானா அந்த இடம் வெளிச்சமா வந்துட போகுது. இது உதாரணம் எல்லாம் சரிதான். அப்படி இது கரெக்ட் என்றால் அப்ப அல்லாஹ் தஆலா எங்கெல்லாம் நன்மையை ஏவுதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தினானோ எல்லா இடங்களிலேயும் தீமையை தடுத்தல் என்ற விஷயத்தையும் ஏன் சேர்த்து சொல்லணும்? இன்னும் ரசூலுல்லாஹி அவங்க என்ன சொல்றாங்க?
மர்ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை கண்டால், ஒரு தீமையை நீங்க பாக்குறீங்கனாலேயே யுகையிருஹு பியதிஹி, அதிகாரம் இருந்தால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தீமையை நன்மையா மாத்திடுங்க. வ இல்லம் யஸ்ததி, அப்படி ஒரு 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 அதுக்கு சக்தி இல்லைன்னு சொன்னா ஃபபி லிசானிஹி, தன்னுடைய நாவால எடுத்து சொல்லி அந்த தீமையை நன்மையா மாத்துங்க. வ இல்லம் யஸ்ததி, அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் ஃபபி கல்பிஹி, கடைசியில தான் மனதால வெறுத்து போகணும். ஒரு தீமையை பார்த்த உடனே மனதால வெறுத்து போகணும்னு இல்ல, முதல்ல அதிகாரம் இருக்கா, அதிகாரத்தை பயன்படுத்தி தீமையை தடுங்க. அப்படி இல்லைன்னா நாவால எடுத்து சொல்லி தடுங்க. இன்றைக்கு அந்த தீமையை தடுத்தல் என்கிற அந்த பணி இருக்குதா? மூன்று நாள் வாங்க, நாற்பது நாள் வாங்க, நம்ம அங்கே இங்கியுமா போவோம் என்று பல இடங்கள் அழைச்சிட்டு போறாங்களே. இப்படி அழைத்து செல்லக்கூடிய இடங்களில் ஃபுல்லா அவங்க வந்து நன்மையான காரியத்தை மட்டும்தான் அவர்கள் ஏவுவதாக நினைக்கிறாங்களே ஒழிய அந்த தீமையை தடுக்க வேண்டும் என்கிற அந்த கான்செப்டுக்கு சரிப்பட்டே வர மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுல முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நிலை வருகிற பொழுது அப்ப அதுல மார்க்கத்துல சில அம்சங்களை வந்து மாறு மாறு செய்யறாங்களா இல்லையா? நன்மையை தீமையை தடுக்க வேண்டும் என்பதுல ஒரு காரியத்தை மட்டும் செய்துவிட்டு இன்னொரு காரியம் செய்யாவிட்டால் குற்றவாளியே. இன்னும் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்கன்னா, அந்த தீமையை தடுப்பதற்குரிய வாய்ப்பு இருந்தும் தீமையை தடுக்காம ஒருவர் இருப்பாரேயானால் ஸாலிக அத்அஃபுல் ஈமான், கடைசியில உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கி போறது அதுதான் ஈமானிலேயே மிக பலகீனமான படித்தரம். அப்ப வந்து தடுக்க முடியாம உள்ளத்துல வெறுத்து ஒதுங்கி போறதுதான் ஈமானிலேயே பலகீனமான படித்தரம்னா, இன்னைக்கு நான் எல்லா டயத்திலும் நான் தடுக்கவே மாட்டேன், உள்ளத்தால எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் ஒதுங்கி போவேன் என்று சொன்னால் கடைசி வரை பலகீனமான ஈமான்ல இருக்கிறதா? அப்ப நாம வந்து தடுப்பதற்கு முன் வராவிட்டால் அப்ப என்ன செய்ய? சமுதாய வெறுமன தொழுகையை மட்டும் கடைபிடித்தால் போதுமா? இதர அமல்கள்ல மட்டும் கரெக்டாக இருந்தா போதுமா? மற்ற மற்ற அந்த தீமைகளை தடுக்காமல் அந்த தீமைகளிலேயே இந்த சமுதாயம் மூழ்கி கிடப்பார்களேயானால் இந்த தீமை அவர்கள் மறுமை நாள்ல எங்க கொண்டு போய் சேர்க்கும்? அப்ப அவங்களுடைய இந்த தாவா களங்கள் எடுத்துக்கிட்டாலும், ஆரம்பத்தில் அவங்களுடைய அந்த கொள்கை எடுத்துக்கிட்டாலும் குர்ஆன் சுன்னா என்கிற அடிப்படையோடு மட்டும் முடிவது கிடையாது. அதையும் தாண்டி இஸ்லாத்துல அடிப்படை இருக்குது. நம்ம முன்னோர்களுடைய வழிமுறையை பார்க்கணும், அவங்களுடைய வாழ்க்கை முறையை நாம கவனிக்கணும், அவங்க செயல்பாடுகளை வச்சு நாம சில சிறப்புகளை தெரிஞ்சுக்கணும் என்றும் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை மாற்றுகிறார்கள். இரண்டாவது, அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சார பணிகளும் அது முழுக்க முழுக்க நன்மை ஏவுவதாக மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய தீமையை தடுக்கக்கூடிய அம்சங்கள் எதுவும் இல்லை. அப்ப இது போன்ற ஒரு காரணங்களால தான் நாம் இன்றைக்கு அதை என்ன செய்ய முடியாது, அவர்களுடைய செயல்பாடுகளை ஆதரிக்காது, ஆதரிக்க முடியாது. இப்ப அதுவே தங்களுடைய செயல்பாடுகளை மாத்தி குர்ஆன் சுன்னாதான் எங்களுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை, அதை அதை- இதை தாண்டி இஸ்லாத்தினுடைய அடிப்படை வேறு எதுவுமே கிடையாது. எங்களுடைய பிரச்சாரங்கள் முழுக்க அதுவா தான் இருக்கும். நாங்க ஆட்களை வர வைத்து படிக்க வைப்பதாக இருந்தாலும் குர்ஆன் தர்ஜுமாவை கொடுத்து படிக்க சொல்லுவோம், நபிமொழிகளை கொடுத்து படிக்க சொல்லுவோம் என்று இப்படி செய்வார்களேயானால் அதுல பிரச்சனைகள் இருக்காது. அதே போல தாவா பணியில அவங்க வந்து தொழுகையின் பக்கம் மக்களை அழைப்பதை போல எல்லா நன்மைகளையும் மக்களுக்கு ஏவி அனைத்து தீமைகளையும் மக்களுக்கு தடுக்கக்கூடிய அந்த ஒரு காரியத்தை செய்வார்களேயானால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம பார்த்தவரை இப்ப வர அதுல அவங்க என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, இஸ்லாம் சொன்ன இந்த அடிப்படைக்கு மாற்றமாக அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எனவே அதுல நாம் என்ன செய்ய முடியாது, போய் கலந்து கொள்வதோ அது போன்ற நிகழ்வுகள் நாம போய் பங்கெடுப்பதோ முடியாது. இது அதற்கான பதில். அடுத்த கேள்வி.